சிறப்பாக இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அன்புக்குரிய நம்முடைய கலைஞர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். எனக்கு உண்மையிலே ஒரு பெரிய அதிசயம் என்னென்னா, எங்கள் வீட்டு பிள்ளை ஒருத்தி பயங்கரமாக ஆடுறதை பார்த்தேன். அண்ணன் சுரேஷ்ராஜனுடைய மகள் பூமாலை சுரேஷ்ராஜன் பார்த்தோன்னே நம்ம பிள்ளையா தெரியுதுன்னு கேட்டால் பக்கத்தில் சொன்னாங்க, ஆமாம் அவளே தான். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. உண்மையிலேயே நான் இங்கே பேருரை ஒன்றும் ஆற்றப்போகவில்லை, பெரிய உரை ஆற்றப்போகவில்லை, மிக சிறிய உரை தான் ஆற்றியிருக்கின்றேன். ஏன்னா நேரம் எடுத்து விட்டது. இந்த கலைகள் நம்மோடு இயல்பாக நம்மோடு இருக்கக்கூடிய ஒன்று. It is inherent. அது மனுஷன் பிரிக்க முடியாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா சில சின்ன பிள்ளைய நம்ம காரில் வச்சு ஒரு மியூசிக் போட்டுட்டு அதை கவனமாக பார்த்தோன்னா அது தானாக கை காலை அசைக்கும். ஏன்னா அது it is inherent, இயல்பாக நம்மகிட்ட இருக்கக்கூடியது. சிலருக்கு மியூசிக்கில் ஆசை இருக்கும், சிலவங்களுக்கு ஸ்போர்ட்ஸில் இருக்கும், தற்காப்பு கலைகளில் இருக்கும். ஏதோ உள்ள அவங்களுக்கு ஆர்வம் இல்லாமல் இருக்காது. அப்படி யாராவது இருந்தால் அது மனுஷ பிறவியே இல்லை. அது நீங்கள் மனுஷ பிறவி லிஸ்ட்லேயே சேர்த்துடாதீங்க. எல்லோருக்கும் ஒரு இருக்கும். இதை நம்ம இன்றைக்கு இருக்கக்கூடிய காலச்சூழ்நிலையில் நம்முடைய வாழ்வியல் மாற்றங்களில் நம்ம இதை இழந்து நிற்கிறோம். இதுதான் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக நான் பார்க்குறேன். நாம் அதை இழந்து விடக்கூடாது. ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மனுஷன் இப்படிப்பட்ட ஒரு சூழலில் போய் நிற்பார் என்று யாரும் எண்ணி பார்க்கல. ஏன்னா ஒரு பக்கம் வளர்ச்சி.